வணக்கம் வியூவர்ஸ், முடி வளர்ச்சிக்கான மருத்துவ குறிப்பு. அதாவது முடி நீண்டு வளர, நல்லா அழகாக வளர, நல்லா கட்டையாக வளர முடி வளர்ச்சிக்கான ஒரு சில மருத்துவ குறிப்புகளை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவும் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு முடி அதிகமாக வளரணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. நல்லா எல்லாரும் போலையும் அடுத்தவங்க முடியை காட்டிலையும் நம்ம முடி நீளமாக இருக்கணும்னு ரொம்ப ஆர்வப்படுவாங்க. இப்படியெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கு வந்து சில நம்ம வழிமுறைகளை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே, அதாவது அதை கடைப்பிடிச்சாலே போதும், இந்த மருத்துவ குறிப்புலேருந்து நம்ம முடியை நம்ம நீண்டு வளர பயன்படுத்தலாம். சரிங்களா? அதில் ஒரு சிலது பார்ப்போம். அதாவது இப்போ தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? தேங்காய் எண்ணெயில் நம்ம வெந்தயத்தை கொஞ்சம் சேர்த்து ஒரு 7 நாள், அதாவது 100 ml தேங்காய் எண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூனு வெந்தயத்தை சேர்த்து ஒரு 7 நாள் ஊற வைங்க. அதை ஊற விட்ட ஆயிலை எடுத்து நம்ம முடி வளர்ச்சி தேவைப்படுறவங்க முடியில் அதை தலைமுடிக்கு அப்ளை செய்து அதை தேய்த்து வந்தால் முடி வளர்ச்சி சிறிது சிறிதாக வளர ஆரம்பிச்சிடும். அதாவது ஹீட்னால பித்தத்தினால ஒரு சிலருக்கு முடி வளராமல் இருக்கும். அந்த பிரச்சனை சரியாகி இந்த முடி வளர்ச்சி வந்து சமநிலைப்படுத்தி முடி வளர்ச்சி அதிகமாக நமக்கு வளரும். அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், நம்ம முடி வளர்ச்சி, முடி வேணும், நம்ம முடி நல்லா வளரணும்னா முட்டை டெய்லி ஒரு முட்டை எடுக்கணும். சின்ன வெங்காய சாறில் பேக் பண்ணணும். அப்புறம் வெந்தயம் பேக் பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எப்பயுமே இந்த செவ்வாய் வெள்ளிக்கு தலைக்கு குளிப்பாங்க. அப்படி குளிக்கும்போது இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெங்காயச்சாரோடைய பேக் பண்ணணும், வெந்தயத்தோடைய பேக் பண்ணணும், ஆலிவரா கஞ்சி அதை வந்து பேக் பண்ணணும். இப்படி சில பேக்கெல்லாம் இருக்குது. அந்த பேக்குகளை வந்து வாரத்தில் ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், முடி வளர்ச்சி நீண்டு வளரும். சரிங்களா வியூவர்ஸ்? அப்போ ரெண்டாவது என்ன நம்ம முன்னோர்கள் குறிப்பு சொல்கிறாங்கன்னா, கரிசலங்கனி, அதாவது மூலிகை வந்து மூலிகையில் தான் நம்ம முடி வளர்ச்சிக்கு நம்ம சித்தர்களும் சரி முன்னோர்களும் சரி அதை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ கரிசலங்கண்ணி, வெள்ளை கரிசலங்கண்ணி, மஞ்சள் கரிசலங்கண்ணி இருக்கு. ரெண்டுமே ஒரே மருத்துவ குணம் உள்ள ஒரு மூலிகை தான். ஒரு 100 ml அல்லது 200 ml தேங்காய் எண்ணெய் எடுத்து மஞ்சள் கரிசலங்கண்ணியோ அல்லது வெள்ளை கரிசலங்கண்ணியோ அதை வந்து நல்லா தட்டி தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு 7 நாள் ஊற விட்டுருங்க. ஊற விட்டு அதை நல்லா காய்ச்சி அதை 2 நாள் ஆற விட்டு குளிர செய்து தலைமுடிக்கு தேய்த்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், முடி நீண்டு அழகாக வளரும். சரியா வியூவர்ஸ்? அப்போ இது பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம முடி, அதாவது தலையில் இருக்க புரோட்டீன் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் சரி, அதாவது கருப்பு தன்மை, அதை முடி வளர்ச்சிக்கு வந்து முடி எப்பயுமே கருப்பு தன்மை தான். அந்த கருப்பு தன்மை வளரணும்னா கரிசலாங்கண்ணி எண்ணெய் யூஸ் பண்ணும் பொழுது முடி ரொம்ப கரேருன்னு கரு கரு கருண்டு நீண்டு நல்லா கட்டையாக வளரும். சரியா வியூவர்ஸ்? இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து முடி வளர்ச்சி அதிகமாக வளரும். இது மட்டுமல்ல, உணவு முறையில் வந்து கேரட்டு, எலுமிச்சம்பழ ஜூஸு, ஆரஞ்சு பழ ஜூஸு இப்படி எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு உடல் பித்தத்தை வந்து நீக்கி, உடல் பித்தம்னா உடல் சூடு, அதை நீக்கி உடல் குளிர்ச்சியடைந்து தலையும் குளிர்ச்சியடைந்து தலைமுடிக்கு தேவையான இரத்த ஓட்டம் சீராக ஏற்பட்டு முடி வளர்ச்சி அதிகமாக நமக்கு வளரும். சரியா வியூவர்ஸ்? இப்படி ஃபாலோ பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம முடி நீண்டு அழகாக வளரும், நல்லா கட்டையாக இருக்கும். எல்லார போல காட்டிலும் நம்மளுக்கு முடி வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன். உங்கள் முடி வளர்ச்சி ஒரு 7 நாளில் இல்லாட்டி 15 நாளில் அதிகம் ஏற்படும். சரிங்களா வியூவர்ஸ்?